Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி தப்பாக பேசியவரை விக்ரம் பிரபு அவர்கள் வெளுத்து வாங்கியிருக்கிறார். விக்ரம் பிரபு அவர்கள் துப்பாக்கி முனைன்னு படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இது என்ன ஒரு அதிசயம்னா, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல் ஏன்னா இப்போ ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் காலகட்டத்தில் கொஞ்சம் நடித்து வரும்போது அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைத்த ஒரே ஒரு மனிதன் விஜயகாந்த் அவர் தான். அப்படி உருவாக்குனது தான் சாப்பாடு. இப்படி துப்பாக்கி முனை இந்த படம் ஷூட்டிங் ஸ்பாட்டு போயிட்டு இருக்குது. ஷூட்டிங் முடிச்சுட்டு எல்லாருக்குமே லஞ்ச் பிரேக் விட்டாங்க. லஞ்ச் பிரேக் விட்ட உடனே அது லைட் மேனு எல்லாம் மேக்கப் பண்ணலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க டயத்தில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சாப்பாடு பொறுத்த வரைக்கும் நல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்க ஒரு லைட் மேன் வந்து அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவர் விஜயகாந்தை பற்றி அதிகமாக கலாய்ச்சி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, ஃபன் பண்ணுறாங்க. இது அவர் ரொம்ப நேரம் பார்த்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த பிரியாணியை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு இருக்கவங்கள பார்த்துட்டு இவர் வாட்ச் பண்ணோடனே கேப்டனை பற்றி தப்பாக பேசினோடனே இருந்தவருக்கு கோபம் பொறுக்கலை. கேப்டனை பற்றி தப்பாக பேசினோடனே அப்படியே அந்த இடத்துக்கு போய் அவரை வெளுத்து வாங்கிட்டாராம். வெளுத்து வாங்கிட்டு, யாரடா பற்றி தப்பாக பேசுகிறீங்க கேப்டனா, இப்போ நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்றீங்களே, இந்த சாப்பாடு இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் யாரும் கொடுக்கறது கிடையாது. இப்போ அவரால் வந்தது தான் இவ்வளோ தூரம். இல்லைன்னா நம்மளே நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும், ஷூட்டிங் ஸ்பாட்டு நம்ம தான் நம்மளை பார்த்துக்கிற நிலமையில இருந்தது. விஜயகாந்த் சார் அன்னைக்கு பண்ணலைன்னா இப்போ யாருக்குமே கிடைக்காது. ஏன் உலக சூப்பர் ஸ்டார் பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் யோசிக்காத புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மேக்கப் மேனு இண்டஸ்ட்ரியில் நம்ம யாரும் கஷ்டப்படக்கூடாது, அதுவும் நம்ம சினிமா துறையில் இருக்க மக்கள் யாருமே கஷ்டப்படக்கூடாது, வயிற்றால் சாப்பிட்டு நல்லா வேலை செய்யணும், திருப்தியாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு தேவை ஒரு ஜான் வயிறு, அதை உருவாக்கி கொடுத்தவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர் தான். அவரை பற்றி எப்படிடா தப்பாக பேசணும்னு சொல்லி புரட்டி எடுத்துட்டாராம். எடுத்துட்டு இந்த விஷயத்தெல்லாம் கூறியிருக்காரு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் அவர் மனுஷனாக இருந்து யோசித்து மக்களோட வயிற்று பசியை போக்கணும்னு நினைச்ச ஒரு நல்ல மனிதன். அந்த மனிதனை போய் நீ இவ்வளோ தூரம் கலாய்ச்சி பேசுறிய, எவ்வளோ பொறுமையாக நான் இருக்க முடியும் பார்த்துக்கோ, அவ்வளோ பொறுமையாக இருந்தேன், நீ பேசுகிற விஷயம் கலாய்ச்சி பேச பார்த்து என்னால் பொறுத்துக்க முடியும்னு சொல்லி பலார் பலார்னு வாங்கிட்டாராம். என்னென்னா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவரோட பாணியில் அவரை கூட இருந்தவங்களும் தெரியும், அவரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும் எப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர் விஜயகாந்த் என்று. அதனால தான் உதாரணம் எப்படி ஒரு வளர்ப்பு என்று. பிரபுவும் விஜயகாந்த் அவர்களும் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி, அதே மாதிரி தான் அவர் பையனும் நல்ல ஒரு பாச பிணைப்புகள் இருக்கும். துப்பாக்கி முனை அந்த படம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்திருக்குது. கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் தவறாக பேசும்போது யாரும் பார்க்க மாட்டாங்க. ஒரு சராசரி மனிதனாக இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்தை தப்பாக பேசும்போது பொறுத்து கொள்ள மாட்டார். அப்படி ஒரு நல்ல மனிதர். அவர் செய்த விஷயங்கள் ஏதாவது ஒரு தவறுகள் செய்தாரா என்று கூறுங்கள் பார்ப்போம். யாருக்கு எந்த ஒரு துரோகமும் நினைக்காத ஒரு நல்ல மனிதர். அந்த மனிதனை பற்றி அற்புதமாக நமது விக்ரம் பிரபு அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் உள்ள ஒரு மனிதர் அற்புதமாக கூறுகிறார் லைட்மேன் அவர்கள். இந்த மாதிரி பல விஷயங்கள் கேப்டனை பற்றி, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இண்டஸ்ட்ரியில் கேப்டன் எப்பேற்பட்ட மனிதர், எத்தனை ஆண்டுகளாக இருந்தாலும் 40 ஆண்டுகள் கடந்து திரைத்துறையில் இருந்தார்கள். அப்படி ஒரு நல்ல மனிதன் கிடைப்பதில்லை என்று இண்டஸ்ட்ரியில் கூறி.